Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் சம் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ட்ரடியூஷன் எதுவுமே பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் குந்தருக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்கும். இப்போது டபிள்யூடபிள்யூ பற்றி எல்லாருமே கேட்குற கேள்வி என்னதுன்னா, இது எதுக்காக இந்த முடிவு, ஒய் டபிள்யூடபிள்யூஇ, அதாவது ஏஜே ஸ்டைலுக்கும் குந்தருக்கும் மீண்டும் ஒரு மேட்ச் வைக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து அவர் டேப் அவுட் பண்ணார் அப்படிங்கிற கதையை வச்சே இந்த ஸ்டோரியை கொண்டு போகலாம். ஆனால் இதை ராயல் ரம்பிள் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நிபந்தனையை குந்தர் சொல்லியிருக்காரு ஏஜே ஸ்டைல் கிட்ட. இந்த மேட்ச்சில் நீ தோத்துட்டனா உன்னுடைய கெரியரை நீ அடமானம் வச்சிடணும், அதாவது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நீ தோத்துட்டா நீ கெரியரை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு. அதாவது நிறைய பேருக்கு இது அர்த்தம் புரியலன்னு நினைக்கிறேன். ஏஜே ஸ்டைல் ஒருவேளை இந்த மேட்ச்சில் தோற்று போயிட்டாருன்னா அதுக்கப்புறமா அவர் சண்டை போடக்கூடாது, டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போயிடணும். இந்த கெரியரை நிறைய பேர் அடமானம் வச்சு தோற்று போய் அதுக்கப்புறமா ரெஸ்லிங் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. ஷான் மைக்கேல், ரிக் ஃப்ளேயர் அவங்க அடிப்படையில் குந்தர் இப்போ வார்ன் பண்ணியிருக்கிறது ஏஜே ஸ்டைலை. சரி, இது சரியான முடிவான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ வந்து வேறொரு கோணத்தில் இதை யோசிச்சிருந்தாங்கன்னா சரியான முடிவு. அது என்ன வேறொரு கோணம்? ஏஜே ஸ்டைலுக்கும் குந்தருக்கும் நடக்கிற மேட்சை டபிள்யூ பார்த்தீங்கன்னா மேபி இதை வந்து எக்ஸ்டேண்டிங் பண்ணலாம், அதாவது இதை வந்து wrestlemania வரைக்கும் மூவ் பண்ணலாம். wrestlemania வரைக்கான்னு கேட்டிங்கன்னா எஸ், ஏஜே ஸ்டைலோட ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேக்ஸிமம் அவர் வந்து சம்மர் ஸ்லாம் வரைக்காச்சும் பார்த்தீங்கன்னா சண்டை போடுவார். ராயல் ரம்போ அப்படிங்கிறது ஆரம்பத்துலேயே நடக்குது, அதுவும் சவுதி அரேபியாவில் நடக்குது. ஏஜே ஸ்டைலுடைய ஹோம் டவுனோ அல்லது ஜப்பானோ எங்கேயும் நடக்கலை. டபிள்யூ வந்து சவுதி அரேபியாவில் நடத்துகிறாங்க. அதில் ஏஜே ஸ்டைல் தோத்துட்டு டாட்டா பாய் பாய் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாரான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு முடிவு எடுக்கலாம். ஒன்று, குந்தரை ரோலப் முறையிலையோ அல்லது ஏதேனும் ஒரு முறையிலையோ ஏஜே ஸ்டைல் பீட் பண்ணலாம். வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அப்படி பீட் பண்ணும் பட்சத்தில் ரெண்டு பேரும் ஈக்குவல் வருவாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டையை பெருசாக்கி பெருசாக கூட கொஞ்சம் பஞ்சாயத்தாக்கி இதை wrestlemania வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குந்தருக்கு இப்போதைக்கு ஸ்டோரி எதுவுமே இல்லை, அவரை கெரியர் கில்லர் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஸோ இதை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். இப்போதைக்கு ஏஜே ஸ்டைல் தோத்துட்டு கெரியரை விட்டுட்டு போவாரான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். அதுக்கப்புறமா யங் ஓஜி அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுறவர் தான் ஜியோன் ஈவன்ஸ். ஜியோன் ஈவன்ஸை ரசிகர்கள் மத்தியில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஏன்னா கோஃபி கிங்ஸ்டன் மாதிரி சண்டை போடுறாரு. அவர் சண்டை போடும்போது அப்படியே பார்க்கறதுக்கு கோஃபி கிங்ஸ்டன் மாதிரி தான் இருக்கார். உண்மையான கோஃபி கிங்ஸ்டன் அங்கே விரலையே சூப்பிட்டு கிடக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸை பிச்சு உதறாரு. இவர் ஒரு ஹை பிளேயர் அப்படிங்கிறத நான் அடிக்கடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், சண்டையை பார்த்தாலே தெரியும். இப்போ இவருக்கு இன்ஜுரி இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் ஆயிருக்குது. என்னப்பா உண்மையிலேயே இன்ஜுரி ஆயிடுச்சா, இதா இது ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்கிறது தான்.
பவர் ரெஸ்லருக்கும் ஹைஃபை ரெஸ்லருக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்னதுன்னா அவங்களுடைய உடல் பாடி ஸ்ட்ரக்சர் தான். பவர் ரெஸ்லர்ஸுக்கு உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கும், ப்ராக் லெஸ்னர், ரோமன் ரெயின்ஸுக்கெல்லாம். ஆனால் ஹை ஃப்ளை ரெஸ்லர்ஸ் ஒல்லியாக இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக பறந்து பறந்து அடிக்கலாம். அதே நேரத்தில் அவங்களுக்கு இன்ஜுரி அப்படிங்கிறது மிக குறுகிய நேரத்திலே ஏற்படும். ஏன்னா பறந்து அடிக்கும் போது ஏதாவது ஒன்று தட்டுச்சுன்னா எலும்பு உடஞ்சிரும். அதே தான் ஜிவன் ஓவன்ஸுக்கும் நடந்திருக்குது. ஸோ அவருக்கு ஒரு இன்ஜுரி, மைனர் இன்ஜுரியாக ஏற்பட்டிருக்குது. டாக்டர்ஸ்லாம் செக் பண்ணிவிட்டு நமக்கு ரெஸ்லிங் அப்சர்வரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவருக்கு வந்து இன்ஜுரி அப்படிங்கிறது உண்மை தான். ஆனால் இது வந்து சீரியஸாக நீங்கள் கவலைப்படுற அளவுக்குலாம் இல்லை. சில நாட்கள்லேயே இன்ஜுரி க்யூர் ஆயிரும். க்யூர் ஆனதுக்கப்புறமா அவர் மீண்டும் சண்டை போட வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சிட்டாரு. ஏன்னா இன்ஜுரி ஆயிருந்தாரு வைங்களேன், கெரியர் அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஓட்டிஸ் கூட சேர்ந்து ஷூட்ஸ் போட வேண்டிய நிலைமையாக இருக்கும். அடுத்த செய்தி நம்ம ஃபின் பேலரை பற்றி தான் பார்க்க போகிறோம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு என்னடாவது நம்ம இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டோமேன்னு வருத்தப்பட்டதுன்னா அது இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டாக தான். அவங்க வந்து ஃபின் பேலருடைய ஹோம் டவுனு, அதில் ஃபின் பேலர் வந்தால் நல்லாயிருக்கும், அதுலேயும் அவர் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கு மோதினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இது எமோஷ்னலி பார்த்தீங்கன்னா ஃபின் பேலருக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் ஆயிடுச்சு. அண்ட் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஜஸ்ட்டு திங்கில் நம்ம சிஎம் பாங்கே கொஞ்சம் மனசை உருவிக்கிட்டார். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Finn Balor W W E main ராஸ்டருக்கு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷ காலத்தில் அவர் டபிள்யூடபிள்யூடைய சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்போ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போ அதை வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக பல தடவை மோதிருக்காரு, தோற்று தோற்று போயிருக்காரு. அண்ட் இந்த தடவை அவர் வந்து போன வாரமே சிஎம் பங்க் கேட்டார், நீ எந்த கேரக்டரை வரப்போகிறேன்னு, அது சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தார். ஃபின் பேலர் அவருடைய பிரின்ஸ் கேரக்டரில் வந்திருப்பார். அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேல இருந்த அந்த கேரக்டர் இல்லாமல் ஒரு ஃபேஸ் கேரக்டராக வந்திருப்பார். இதே கண்டினியூ ஆகி இதுக்கப்புறமா ஃபேஸ் ஃபின் பேலராக இருந்தால் நல்லாயிருக்கும். பழைய தீம் மியூசிக்கை தூர போட்டு தலைவா, உனக்கு சத்தியமாக நல்லாவே இல்லை. உங்கள் உடம்புக்கும் இந்த மியூசிக்கும் கேட்ட உடனே எங்களுக்கெல்லாம் புல் அடிச்சிருச்சு. ஸோ அதில் சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். போகும்போது ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாங்க, ஏன்னா நம்ம ஹோம் டவுன் ஹீரோ தோத்துட்டாருன்னு. ஸோ அந்த டைமை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சிஎம் பங்க் அந்த டைட்டில் கீழே போட்டுட்டு உடனே நம்ம ஃபின் பேலரை கெட்டி பிடிச்சி கொஞ்சம் எமோஷ்னலாக சொல்லியிருப்பார். அது பார்க்கவே நல்லா இருந்தது. ஏன்னா ஒரு எமோஷ்னல் மூமெண்ட் நமக்கு தெரியும்ல, நம்ம சிஎம் பங்கு wrestlemania வில் மெயின் ஈவெண்ட் விளையாடலை அப்படிங்கிறது எமோஷ்னல்லாம், ஃபின் பேலருக்கு ஒரு எமோஷ்னல் இருக்குது, பத்து வருஷம் ஆகியும் இன்னும் டைட்டில் வின் பண்ணலன்னு. ஜேயும் ஜிம்மியும் ஒன்றா சேர்ந்தால் தான் போனி ஆகும்னு சொல்லிட்டு ஜிம்மி அண்ட் ஜே ஊசோவை ஊசோஸாவே கொண்டு வந்தாங்க. அப்படி இருந்தும் சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ வந்து தனியால் ஈட்டு போட்டுட்ருக்காரு. நான் Raw ரிவ்யூ போடும்போதே உங்கள்கிட்ட சொன்னது தான், ஜிம்மி ஊசோவுடைய ஒய்ஃபான நியோமி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, அதனால தான் வர முடியல. என்னப்பா சொல்கிற, அப்போ எட்டாவது மாதம் தானே ஆயிடுச்சு, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் ஒரு பிரச்சனை.
நியோமியோடைய ஃபஸ்ட்டு பேபியும் செகண்ட் பேபியும் எட்டாவது மந்த்லேயே பிறந்துருச்சு. ஆக்சுவலி கேல்குலேட் பண்ண முடியாது. இந்த மெடிக்கல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் டைம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் அந்த எக்கு உருவாச்சுல்ல, அதுலேருந்து தான் பத்து மாதம். புரியுதா உங்களுக்கு? இப்போ கல்யாணத்துலேருந்து பத்து மாதம் கிடையாது. இந்த பீரியட்ஸ் உருவா முடிஞ்ச அடுத்த நாள் வந்து ஒரு எக்கு ஃபார்ம் ஆகும். அந்த எக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருக்கும். அந்த டைமில் ஒன்று சேரும்போது இந்த எக்குக்குள்ளே கரு போய் அது கூடு உருவாகும். அந்த டைம்லேருந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஆல்ரெடி ரெண்டு மாதமாக மூணு மாதமான வயிற்றுல கரு இருக்கிறத கண்டே பிடிக்க முடியாது. இது நான் எப்படி சொல்கிறேன்னா எனக்கு இதே மாதிரி தான் நேரு ஏற்பட்டுச்சு. ஸோ அப்புறம் மெடிக்கல் ரீதியாக நம்ம இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு அது சாதாரணமாக எனக்கு போயிருச்சு. அதே தான் இதுக்கு முன்னாடி நியோமிக்கும் ஏற்பட்டிருக்குது. நியோமி ரெண்டு மாதம் பேபி, அதாவது ரெண்டு மாதமாக ஆக்சுவலாக அது மூணு மாதமாக அவங்களுக்கு தெரில. எத்தனை மாதம் வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கோன்னு தெரியாமல் சண்டை போட்டாங்க. இப்போ அவங்க வயிறு இருக்கிறத பார்க்கும்போது எப்போ டெலிவரி ஆகும்னு சொல்ல முடியல. ஜிம்மி ஊசோ தான் கணவன் வந்து கண்ட்ரி விட்டு கண்ட்ரி, அதாவது அமெரிக்கா விட்டு வேறு நாட்டுக்கு போனால் திருப்பி அந்த நாட்டு வர்றதுக்கு எப்படியும் மூணு நாள் ஆகும். வர எப்படி இருக்க முடியும்? முடியாதுல்ல. அதனால தான் ஜிம்மி ஊசோ இன்டர்நேஷ்னல் ஷோ எதுலேயுமே பங்கேற்கலை. சரி, இன்டர்நேஷ்னல் ஷோ இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா அங்கே நடத்த போகிறதே கிடையாது. இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா எல்லா ரசலைஸையும் கூட்டிகிட்டு அமெரிக்கா வந்துட்டாங்க. கனடாவுக்கு போகும்போது வாராரா அப்படின்னு தெரில. கூடிய சீக்கிரம் ஒரு ஆம்பளை பிள்ளைய பெக்க போகிறாங்க. அங்கெல்லாம் ஸ்கேன் பண்ணி என்ன பிள்ளைன்னு பார்த்துக்கலாம்ல, அதில் சொல்லிட்டாங்க இது ஆம்பளை பிள்ளை தான் பிறக்க போகுது அப்படிங்கிறத நியமி சொல்லிட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் மூணாவது பிள்ளை பிறக்க போகுது. ஆல்ரெடி ஜிம்மி அண்ட் ஜே உசோஸையும் மொட முதல் பிள்ளை இருக்குல்ல, அது இவங்க ஹைட்டுக்கு இருக்குது. அதாவது ஒரு படத்தில் ஒரு காமெடி உண்டு இல்லை, கங்க்ராச்சுலேஷன் நீங்கள் அப்பாவாயிட்டீங்கன்னு. நான் அப்பாவில் டாக்டர், என் அப்பா தான் திருப்பி அப்பாவாயிட்டான். அந்த காமெடி தான் எனக்கு ஞாபகம் வருது. பெக்கி லிஞ்சுக்கும் மேக்ஸ் துர்பிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஒன் டே நைட்டால் ஒரு மேட்ச் நடத்தியிருப்பாங்க. ஆக்சுவலி இதில் மேக்ஸ் துர்பிக்கான நெக்ஸ்ட் ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணதுக்காக தான் உருவாக்கியிருக்காங்க. அது வேறு யாருமே கூட இல்லை, நம்ம நெட்டாலியாக்கா கூட தான். ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா நெட்டாலியாக்கா வந்து மெயின் ஷோக்கு வராமல் இருந்தாங்க. சரி என்ன தான் ஸ்டோரி லைன் கொண்டு போகிறாங்கன்னு பார்த்தா கடைசியில் இதை கொண்டு சொல்லியிருக்கானுங்க. அதாவது இந்த நடுராத்துல உங்ககிட்ட பசும்பால் கேட்டேனா அப்படிங்கிற கதையாக தான் இருக்குது. இந்த ஸ்டோரியை யார் ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தா? அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நாட்டால் ஒரு சிக்ஸ் மேன் டாக்டி மேட்ச் நடத்தியிருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பேர் வைக்கணுமே, மாஸ்க் ப்ரோஸ்ன்னு வச்சுருவோமா? ஏன்னா ஒவ்வொருத்தரோட பேரையும் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாஸ்க் ப்ரோஸுக்கும் நம்ம விஷன் டீமுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கும். அதாவது அத்தி பூக்கிறது கொஞ்சம் எப்படி அபூர்வமான விஷயமோ அதில் ஒரு மிகப்பெரிய அபூர்வமான விஷயமா விஷன் டீமை இவங்க பீட் பண்ணிட்டாங்க. அஃபிஷியலி டிராகன் லீ பெண்டா ரே மிஸ்டீரியோ விஷன் டீம் கூட மோதி வின் பண்ணது ஒரு அதிசயமான விஷயந்தான். ஆக்சுவலி டிராகன் லீக்கு என்ன ஸ்டோரியில் நம்ம இருக்கிறோன்னே அவருக்கு தெரில. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி டைட்டில் இழந்தார் ஜ ஊசோஸ்கிட்ட. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விஷன் டீம் கூட சுற்றிக்கிட்டு இருக்காரு. பாவம் அவரோட ஸ்டோரி எங்கே போகுது எதில் முடியுதுன்னே தெரில. சரி, அஃபிஷியலி அவங்க வந்து விஷன் டீமோடைய ஸ்டோரியை முடிச்சிட்டாங்க. விஷன் டீம் seth Rollins போனதுக்கப்புறமா பாதாளத்தில் தொங்கிட்டு இருக்குது, அதுதான் நிஜம்.